நம்ம பயன்படுத்தும் பெட்ரோலும் டீசலும் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்து மறைந்த தாவரங்களினதும் உயிரினங்களினதும் இறந்த உடல்களில் இருந்துதான் வருகின்றன என்று நீங்கள் அறிந்திருப்பீங்க. இது எவ்வாறு எமக்கு கிடைக்கின்றது, எவ்வாறு இதனை கண்டுபிடிக்கிறாங்க போன்ற பல விடயங்களை நாம் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறோம். முதல்ல பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் சிறிய சிறிய உயிர்கள் இந்த பூமி எங்குமே கடலிலும் சரி தரையிலும் சரி நிறைந்திருந்தன. அவை மாஸ் எக் எக்ஸ்டிங்ஷன் எனப்படும் மிகப்பெரிய அழிவுக்கு உட்பட்டு பூமியில் புதை உண்டன. அவற்றின் மேலே பாறைகளும் மண்ணும் மணலும் மிகவும் பாரமாக இறுக்கத்தையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தின. பல கோடிக்கணக்கான ஆண்டுகள் இந்த அழுத்தம் காணப்பட்டது. அழுத்தமும் வெப்பமும் அவற்றின் உடல்களை கச்சா எண்ணெயாகவும் நேச்சுரல் கேஸாகவும் மாற்றியது. இவ்வாறு தான் பெட்ரோலியம் மற்றும் நேச்சுரல் கேஸ் என்ற இரண்டுமே தோன்றியது. இதன் பிறகு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த கச்சா எண்ணெய் எங்கெங்கு இருக்கின்றது, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க என்பது. நீங்கள் அறிந்திருப்பீங்க சீஸ்மிக் வேவ் என்பது பற்றி. இந்த சீஸ்மிக் வேவ் என்பது ஒரு உபகரணம் ஆகும். இந்த உபகரணத்தின் மூலம்தான் எங்கு எங்கு பூமி நடுக்கம் தோன்றுகின்றது என்று கண்டுபிடிக்கிறாங்க ஜியோலஜிஸ்ட் எனப்படும் சயின்டிஸ்ட். அதே உபகரணத்தை கொண்டு எங்கு எங்கு இந்த கச்சா எண்ணெய் இருக்கின்றது என்பதையும் கண்டுபிடிப்பாங்க. பின்னர் இது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அந்த இடத்தில் மிகப்பெரிய கிணறுகள் தோன்றப்படும். அந்த கிணறுகளின் மீது என்ன பொருத்தப்படும் என்றால் ட்ரில்லிங் மெஷின்ஸ் எனப்படும் இயந்திரங்கள் பொருத்தப்படும். அந்த இயந்திரங்கள் துளையிடும் அந்த பூமியை துளையிட்டு மிக ஆழத்தில் சென்று கச்சா எண்ணெயையும் நேச்சுரல் வாயுவையும் அதை அவை கொண்டு வரும். ஆனால் அது கச்சா எண்ணெயாக மட்டும் வராது, அது கச்சா எண்ணெயாகவும் நீராகவும் வாயுவாகவும் வெவ்வேறாக வரும். இவ்வாறு மேலே வந்த அந்த வாயுவை அதே இடத்தில், அந்த வாயுவையும் கச்சா எண்ணெயையும் அதே இடத்தில் ரிஃபைனரி எனப்படும் சுத்தப்படுத்தல் அது மாதிரியே பிரித்தெடுத்தல் செயல்முறைக்கு உட்படுத்த மாட்டாங்க. இதில் இந்த கச்சா எண்ணெயை பைப்லைன்களின் ஊடாக, அதாவது பெரிய பெரிய நாடுகளுக்கு இடையில் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் கொண்ட பைப்லைன்கள் காணப்படும். அல்லது ஷிப்கள், ஷிப் டேங்கர்ஸ் எனப்படும் வேறு அந்த கச்சா எண்ணெயை ஏற்றி செல்வதற்கே பிரத்யேகமான ஷிப்கள், கப்பல்கள் உண்டு. அல்லது ட்ரெயின், இந்த ட்ரெயின் டேங்கர்ஸ் என்றே அவற்றை கூறுவாங்க. இந்த பைப்லைன்கள் அல்லது ஷிப் டேங்கர்ஸ் அல்லது ட்ரெயின்கள் மூலம் இந்த கச்சா எண்ணெயானது ரிஃபைனரி சென்டர்களுக்கு கொண்டு செல்லப்படும். ஆகவே அந்த ரிஃபைனரி சென்டர் என்பதில்தான் பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், அடுத்தது நாம் வீட்டில் பயன்படுத்துகின்றோமே சமையல் எரிவாயு, இவை எல்லாமே பிரித்தெடுக்கப்படுகின்றன. இவை எல்லாவற்றுக்கும் சோர்ஸாக ஆதாரமாக இருக்கும் க்ரூட் ஆயிலும் நேச்சுரல் கேஸும் அவ்வாறே அந்த ரிஃபைனரி சென்டருக்கு கொண்டு செல்லப்படும். அங்கு Distillation டவர் என்ன என்ற ஒரு ப்ரொசஸ், ஒரு இடம் இருக்கின்றது. அதில் இந்த கேஸை வேறாகவும் க்ரூட் ஆயிலை வேறாகவும் இட்டு வெப்பப்படுத்துவாங்க. இவ்வாறு வெப்பப்படுத்தி வெப்பப்படுத்துவதன் மூலம் Distillation எனப்படும் பிரிப்பு செயற்பாடு காணப்படும். இந்த பிரிப்பு செயற்பாடு எங்கு நடைபெறுகின்றது என்றால் Distillation டவர்களில். இந்த Distillation டவர்கள் இருக்கும் இட இடம்தான் ரிஃபைனரி சென்டர். அப்பொழுதும் வெப்பத்தின் அடிப்படையில் இவை வெவ்வேறாக பிரிந்து வரும். முதலாவது வருவது எல்பிஜி, பெட்ரோல், கெரோசின், டீசல், அடுத்தது பிட்டுமென் எனப்படுவது. ஆகவே முதல் முதலாக எல்பிஜி கேஸ் தான் வரும். அடுத்ததாக பெட்ரோல் வரும். இது வெப்பநிலை அதிக வெப்பம் தேவைப்படுவது தான் பிட்டுமென் என்பதற்கு, டீசலுக்கும் குறைந்த வெப்பம் தேவைப்படுவது தான் எல்பிஜி என்பதற்கு. இது பெட்ரோல் டீசலின் முதல் உருவாக்கம் இதுவாகும். இதற்கு பிறகு Cracking, Treating மூலம் அது மாற்றப்படுகின்றது. அதாவது கனமான பகுதி Cracking மூலம் இலகுவான ஃபியலாக மாற்றப்படுகிறது. முதல் முதலாக இந்த L P G, petrol, kerosene, diesel, bitumen போன்றவை வந்தது என்று நாம் சொன்னோம் தானே. அது பிறகு Cracking என்ற இன்னும் ஒரு ப்ராசஸிற்கு ஈடுபடுத்தப்பட வேண்டும். அதன் மூலம்தான் அது இலகுவாக நாம் பயன்படுத்துகிறோம் அந்த ஃபியலாக மாற்றப்படும். இது அதே சென்டரிலும் நடக்கலாம் அல்லது இன்னும் ஒரு சென்டரிலும் நடக்கலாம். இதன் பிறகுதான் அந்த பெட்ரோல் குவாலிட்டியாக, அந்த பெட்ரோல் தனியாக வேறு எடுக்கப்பட்டு, டீசல் வேறாக எடுக்கப்பட்டு, எல்பிஜி வேறாக எடுக்கப்பட்டு, இப்பொழுதும் அவை குவாலிட்டிக்கு ஏற்ப பிரிக்கப்படும். பெட்ரோலில் சூப்பர் பெட்ரோல், சாதாரண பெட்ரோல் என்று இருப்பதையும், டீசலில் சூப்பர் டீசல் என்று இருப்பதையும், மண்ணெண்ணெயில் கூட அவ்வாறு இருப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இது சூப்பர் என்று கூறுவது அசுத்தங்கள் அதிகமாக நீக்கப்பட்டது ஆகும். மிகவும் கிளீனானது சு சூப்பர் என்றும், சிறிய அழுத்த அசுத்தங்கள் காணப்படுவது சாதாரண பெட்ரோல் என்றும் வகுக்கப்படும். இப்படி எல்லாவற்றையும் பிரித்த பிறகு கொள்கலன்களின் அடைப்பாங்க. சிலவற்றை சிலதை கொள்கலன்களின் அடைக்க முன்னர் சிலதை நேரடியாக கொள்கலன்களின் அடைத்து விநியோகத்திற்கு, அதாவது ஒவ்வொரு நாட்டிற்கு விநியோகத்திற்காக ட்ரெயின்களின் மூலம், பைப்லைன்களின் மூலம், அல்லது பைப்லைன்களின் மூலம் அல்ல, அல்லது டேங்கர்ஸ் எனப்படும் ஷிப்களின் மூலம், ஏரோப்ளேன்களின் மூலம் அனுப்புவாங்க. ஆனால் மீதி பெரும்பாலான பகுதியை நேரடியாக நாடுகளுக்கு ஃபியல் பைப்லைன் என்று இன்னும் ஒரு பைப்லைன் காணப்படுகின்றது. அதனூடாகவும் டேங்கரினூடாகவும் அந்த டிப்போட் எனப்படும் எங்கு கொண்டு செல்லப்பட வேண்டுமோ அங்கு அனுப்புவாங்க. பிறகு அது அங்கு அந்த இடத்திலிருந்து பெரல்களில் அடைக்கப்படும். ரிஃபைனரி சென்டர் அல்லது Cracking சென்டரிலேயே பேரல்களில் அடைக்கப்படுவதும் உண்டு. சில அந்த crude oil வேறு இடத்துக்கு அனுப்பப்பட்டு அந்த இடத்திலேயே பெரல்களில் அமை அடைக்கப்படுவதும் உண்டு. பிறகு பெரல்களில் அடைக்கப்பட்டு, பெரிய பெரல்களில் அடைக்கப்பட்டு அல்லது பீப்பாய்கள் என்று கூறுவாங்க, அவற்றில் அடைக்கப்பட்டு எந்த நாடுகளுக்கு விநியோகிக்க வேண்டுமோ, எந்த இடங்களுக்கு விநியோகிக்க வேண்டுமோ அந்த இடங்களுக்கு பைப்லைன்களின் ஊடாக நேரடியாக செல்லும், பெரல்கள் இல்லாமல், அல்லது டேங்கர்களின் டேங்கர் எனப்படும் ஷிப்களின் ஊடாகவும் ரயில்களின் ஊடாகவும் அந்த இடங்களுக்கு சென்றடையும். பிறகுதான் அந்த பெட்ரோல் நாம் எங்கிருந்து பெற்றுக்கொள்கிறோமோ அந்த விநியோக ஸ்தலங்களுக்கு அவை அனுப்பப்பட்டு நாம் அவற்றை பெற்றுக்கொள்கிறோம். இதுதான் பெட்ரோலின் சுருக்கமான கதை. பெட்ரோல் தோன்றியதிலிருந்து அவற்றை நாம் எவ்வாறு உபயோகிக்கின்றோம் என்ற சுருக்கமான கதை. எனவே பெட்ரோல் என்பது எந்த நாளும் இவ்வாறு இருப்பது அல்ல, அது காலம் செல்ல செல்ல முடிந்துவிடும் ஒன்று. எனவே கவனமாக பெட்ரோலை பயன்படுத்துவோம். தொடர்ந்து இணைந்திருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னும் வீடியோக்களை நாம் கொண்டு வருகிறோம்.